வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் பதவி பறிபோகிறது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவியை பறிக்காமல் விட்டால் மக்கள் முழுமையாக திமுகவிற்கு எதிராக தங்களது மனுக்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கலாம் என்று நேற்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஜாமீனில் பல நிபந்தனைகளுடன் வெளியே வந்த செந்தில் பாலாஜி அவர்கள் பல்வேறு வழக்குகளில் சிக்கியிருக்கிறார். குற்றவாளியா நிரபராதியா என்று தீர்ப்பு வரும் வரை அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது, அதுதான் உண்மையான அரசு. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்று இருப்பது மக்களிடையே கோபத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் நீதிபதி முதல்வர் ஸ்டாலினே இதனை கருத்தில் கொண்டு அவர் எடுக்கக்கூடிய முடிவே இறுதியானது என்றும் தெரிவித்துவிட்டார். ஆனால் எதிர்க்கட்சியினர்கள் கூறுவது என்னவென்றால், மு க ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியால் பல கோடிகள் வருமானத்தை பெற வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இது ஸ்டாலினின் சுயநலமே தவிர பொதுநலம் கிடையாது என்றும் மக்கள் இதனால் எந்த ஒரு பயனும் அடைய மாட்டார்கள். ஏற்கனவே பத்து ரூபாய் பாலாஜி என்று அழைக்கப்படக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் பல கோடிகளை வருடம் வருடம் ஊழல் செய்து வருகிறார்கள். செந்தில் பாலாஜி கொடுக்கின்ற பணத்தை வைத்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை திமுக சந்திக்க முடியும் என்ற காரணத்தினால்தான் அவருக்கு ஜாமீனில் வெளியே வந்த மறுநாளே அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டதாகவும் எதிர்க்கட்சியினர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். நிச்சயமாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நீதிமன்றம் கூறிய அறிவுரையை ஏற்று செந்தில் பாலாஜியின் எம்எல்ஏ பதவியையும் அமைச்சர் பதவியையும் பறிக்காமல் போகிவிட்டால் அதற்கான தண்டனையை மக்கள் கொடுப்பார்கள். நாற்பத்தி எட்டு மணி நேரம்தான் கெடு என்றும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராகவும் தமிழக அரசிற்கு எதிராகவும் எதிர்க்கட்சியினர்கள் கூறி வருகிறார்கள். முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் தெரிவித்து வருகிறார்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் பல கோடிகளை முறைகேடு செய்ததன் காரணமாகத்தான் அதிமுகவிலிருந்து அவரை நீக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது திமுகவில் இணைந்திருக்கிறார். திமுகவில் இணைந்தவுடன் பல கோடிகளை சுருட்டுவதற்கு எல்லா விதமான முயற்சிகளிலும் செய்து அதை வெற்றியும் கண்டுள்ளார். இதனால் கோபாலபுரத்திற்கு பல கோடிகள் லாபம் செந்தில் பாலாஜியால், அதற்காகத்தான் அவர் பணம் வரக்கூடிய இலாக்காவில் இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். தமிழக மக்கள் அனைவரும் வீதியில் இறங்கி போராடினால் மட்டும்தான் செந்தில் பாலாஜியின் பதவி பறிக்கப்படும் என்றால் நீங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் திமுகவிற்கு ஓட்டே போட மாட்டோம் என்று கூறுபவர்களாக இருந்தீங்கன்னா கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.